திருவிளையாடல் படத்துல வர மாதிரி பிரிக்க முடியாதது பாஜகவையும் பஞ்சாயத்துகளையும் தான். பாஜக மாதிரியான கட்சியில உறுப்பினரா சேரணும்னாலே நீங்க ஒரு சிறிய அளவிலான ஏரியா ரவுடியா இருக்கணும். பிரதமர், உள்துறை மந்திரி, சபாநாயகர் மாதிரியான பதவிகளுக்கெல்லாம் வரணும்னா கலவரம் செஞ்சிருக்கணும், மத கலவரம் செய்யற ஆர்எஸ்எஸ் பின்னணி இருக்கணும், பொய் பேசியிருக்கணும், ஊழல் பண்ணி சொத்து சேர்த்திருக்கணும்னு ஏகப்பட்ட தகுதிகள் இருக்கு. இந்த 10 பொருத்தமும் சேர்ந்த எல்லா தகுதிகளையும் உடையவர் தான் இரண்டாவது முறையும் இந்திய நாடாளுமன்றத்திற்கு சபாநாயகராக இருக்கும் திரு ஓம் பிர்லா அவர்கள். இது அரசியல் வித் அலெக்ஸ். வாங்க ஷோக்குள்ள போகலாம். ஓம் பிர்லாவின் அரசியல் வாழ்க்கை பாரதிய ஜனதாவின் இளைஞர் பிரிவான பாரதிய ஜனதா யுவ மோர்ச்சாவில தான் தொடங்குச்சு. 17 வயசுலயே காவி கொடி, பட்டை, ஆயுதம்னு சங் பரிவார் கும்பலோடு ரோட்டுக்கு வந்துட்டாரு. பின்னாடி மாவட்ட தலைவர், மாநில தலைவர்னு பல பொறுப்புகளில் சங் பரிவார் இயக்கங்கள்ல இருந்திருக்காரு. ரொம்ப தீவிரமான சங்கியான ஓம் பிர்லா எந்த ஆர்எஸ்எஸ் கூட்டம்னாலும் ஆர்வத்தோட டவுசர் போட்டுக்கிட்டு கலந்துக்குவாரு. அயோத்தியில பாபர் மசூதியை இடிச்சிட்டு ராமர் கோயில் கட்டுவதற்காக தொடங்கப்பட்ட ராம ஜென்மபூமி இயக்கத்துல கத்தி கம்போட கலந்துகிட்டு சின்ன சின்ன கலவரம் எல்லாம் பண்ணி உத்தரப்பிரதேச ஜெயிலையும் இருந்திருக்காரு. அதுக்கு பரிசாதான் 2003 பாஜகவுல எம்எல்ஏ சீட் இவருக்கு கிடைச்சிச்சு. 2003ல இருந்து 2014 வரைக்கும் ராஜஸ்தானின் கோட்டா தெற்கு சட்டமன்ற தொகுதியோட எம்எல்ஏவா இருந்தாரு. கொஞ்சம் கொஞ்சமா ஆர்எஸ்எஸ் உதவியோட கட்சியில வளர்ந்தவர் கட்சியின் எதிர்காலம் amitshah வும் modi யும் தான் தெரிஞ்சுக்கிட்டு ரெண்டு பேருக்கும் கை கட்டி வாய் பொத்தி வேலை பார்க்க ஆரம்பிச்சார். 2001 குஜராத் பூகம்பம் ஏற்பட்டப்ப ராஜஸ்தான்ல இருந்து கிளம்பி குஜராத் போய் modi கிட்ட நல்ல பேர் வாங்க பூகம்ப நிவாரண பணிகள்லாம் செஞ்சாரு. அந்த பழக்கம் தான் 2014 அவருக்கு எம்பி சீட் வாங்கி கொடுத்துச்சு. இப்ப 2014 இருந்து கோட்டா மக்களவை தொகுதியின் எம்பியா ஓம் பிர்லா இருக்காரு. இவரோட கோட்டா தொகுதியில தான் நுழைவுத் தேர்வுக்கு தயாராகும் மாணவர்களுக்கான கோச்சிங் சென்டர் பிசினஸ் கொடி கட்டி பறக்குது. நுழைவுத் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் தற்கொலை செய்துக்கிறதும் கோட்டாவில தான் அதிகம். பாஜக ஆட்சி எப்படி இந்திய வரலாற்றுல கருப்பு பக்கங்களா பதிவாகி இருக்கோ அதே மாதிரி நாடாளுமன்ற வரலாற்றுல ஓம் பிர்லாவோட பதவி காலங்களும் கரை படிந்த கருப்பு பக்கங்கள் தான். இந்திய மக்களுக்கான சட்டங்களை எந்த விவாதமும் இல்லாம சர்வாதிகாரத்தோட நிறைவேற்றும் போக்கு ஓம் பிர்லா தலைமையில கடந்த 5 வருஷமா ஜோரா நடந்துச்சு. 2021ஆம் ஆண்டு மழைக்கால கூட்டத்தொடர்ல பெகாசஸ் ஊழல், விவசாயிகள் போராட்டம்னு நாட்டுல பல பிரச்சனைகள் நிலவுச்சு. எதிர்கட்சிகள் அதை பத்தி பேசணும், விவாதம் நடத்தணும்னு சொன்னாங்க. அது எதுக்கும் காது கொடுக்காத ஓம் பிர்லா எதிர்கட்சிகளை மொத்தமா புறக்கணிச்சுட்டு அந்த ஒரு செஷன்ல மட்டும் சுமார் 18 மசோதாக்களை நிறைவேற்ற பாஜகவுக்கு உதவி செஞ்சாரு. 140 கோடி மக்களுக்கான சட்டங்கள் அவை. அதன் ஒவ்வொரு மசோதாவிற்கும் செலவழிக்கப்பட்ட சராசரி நேரம் பெரும்பாலும் 5லிருந்து 6 நிமிடங்கள் தான். சர்ச்சைக்குரிய வன பாதுகாப்பு சட்ட திருத்த மசோதா வெறும் 33 நிமிடங்கள்ல 4 எம்பிக்கள் மட்டுமே பேசி நிறைவேறியது. மத்திய GST திருத்தம் மற்றும் ஒருங்கிணைந்த GST திருத்த மசோதா தலா 3 நிமிடங்களுக்குள்ள நிறைவேற்றப்பட்டுச்சு. இந்திய அரசியல் வரலாற்றில் இல்லாத வகையில ஒரே நேரத்துல கீழவையில மட்டும் 99 எதிர்க்கட்சி உறுப்பினர்களை ஓம் பிர்லா சஸ்பெண்ட் செஞ்சாரு. எல்லாரையும் சஸ்பெண்ட் செஞ்சுட்டு எதிர்கட்சிகளே இல்லாத அவையில சர்ச்சைக்குரிய 3 புதிய குற்றவியல் சட்டங்கள் எந்த விவாதமும் இல்லாம பாஜக அரசு நிறைவேற்ற உதவுனாரு. புதிய சட்டங்களில் நிறைய மாற்றங்கள் செய்யணும், விவாதம் நடத்தணும்னு எதிர்கட்சிகள் கேட்டா அந்த மசோதாக்களை நாடாளுமன்ற நிலைக்குழுக்களுக்கு சபாநாயகர் தான் அனுப்பணும். அப்படி இவர் பொறுப்புல இருக்கும்போது வெறும் 16% மசோதாக்கள் மட்டும்தான் நிலைக்குழுக்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு நாளும் அவையில என்ன நடக்கணும்னு சபாநாயகர் தான் முடிவெடுப்பாரு. ஆனா அந்த வேலையை ஓம் பிர்லா பாஜக கட்சியிடம் ஒப்படைச்சாரு. கடைசி நேரத்துல அவை நிகழ்வுகளை மாத்தி புது புது மசோதாவை பாஜக நிறைவேற்றிக்க இவர் இடம் கொடுத்தாரு. பாஜக ஆட்கள் எல்லாம் பேசி முடிச்ச அப்புறம் எதிர்கட்சிகள் பேச இடம் கொடுக்காம கூட்டத்தொடரையே முடிச்சு வச்சு ஜனநாயகத்தை காப்பாத்தின வரலாறு எல்லாம் கடந்த 5 வருஷத்துல இவர் பண்ணியிருக்காரு. சபாநாயகர் தான் மக்களவை விதிகள் குழுவின் தலைவர். 2019 முதல் 2022 வரை இவர் தலைமையிலான இந்த குழு எந்த கூட்டத்தையும் நடத்தல. 2022 மற்றும் 2024க்கு இடையில சம்பிரதாயத்துக்கு ஒரு கூட்டத்தை மட்டும் நடத்தினாரு. மக்களவை விதிகளை எல்லாம் பாஜக கட்சி அலுவலகத்துல modi யும் amitshah வும் உருவாக்கும் போது நமக்கு ஏன் அந்த வேலைன்னு ஓம் பிர்லா முடிவெடுத்துட்டாரு. கோவிட் தொற்று ஏற்பட்டப்ப உலக நாடுகளின் நாடாளுமன்றம் எல்லாம் ஜூம் கால்ல இணைய வசதியோட நடத்தப்பட்டுச்சு. ஆனா இந்திய நாடாளுமன்றம் நல்லா தூங்குச்சு. காரணம், ஓம் பிர்லா அதுக்கான எந்த முயற்சியும் எடுக்கல. modi யை எதிர்த்து பேசினா, அதானியை திட்டுனா, RSS இயக்கத்தை அசிங்கப்படுத்தினா ஓம் பிர்லாவுக்கு ரொம்ப கோபம் வந்துடும். உடனே எதிர்கட்சி எம்பிகளின் மைக்கை ஆஃப் பண்ணிடுவாரு. அதானி பற்றி ராகுல் காந்தி பேசின வார்த்தைகளை அவை குறிப்பிலிருந்து நீக்கினாரு. குஜராத் அதானி துறைமுக ஊழல், நிலக்கரி ஊழல், போதை மருந்து கடத்தல்னு எந்த பிரச்சனையை பேசினாலும் அந்த குறிப்புகளை அவை குறிப்புகளிலிருந்து நீக்கிறது, மைக்கு ஆஃப் பண்றதுன்னு பாஜக விசுவாசத்தை போதும் போதுங்கிற அளவுக்கு ஓம் பிர்லா கடந்த 5 வருஷம் காட்டினாரு. நாடாளுமன்றத்துல குறைவான விவாதங்கள்ல கலந்துகிட்ட பிரதமர் நரேந்திர modi தான். கடந்த 10 ஆண்டுகளா எதிர்கட்சிகளின் கேள்விகளுக்கு modi உருப்படியா பதில் சொன்னதே கிடையாது. பதில் என்ன, அவைக்கு அவர் வருவதே குறைவு. நாடாளுமன்றத்துல தன்னோட அறைக்கு வருபவர் அங்கிருந்து அப்படியே வீட்டுக்கு போயிடுவாரு. இதையெல்லாம் கேட்கும் பொறுப்பு சபாநாயகருக்கு இருக்கு. அவர் தான் எதிர்கட்சிகளின் கேள்விக்கு பிரதமரிடமிருந்து பதில் வாங்கி தரணும். ஆனா ஓம் பிர்லா modi யை மயிலிறகால் வருடுற சாமரம் வீசுற வேலையை தான் கடந்த 10 வருஷமா செஞ்சாரு. அரசியல் அமைப்பின் 93வது பிரிவு மக்கள் சபை கூடிய விரைவில் அவையின் சபாநாயகர் மற்றும் துணை சபாநாயகரை தேர்ந்தெடுக்க வேண்டும்னு சொல்லுது. துணை சபாநாயகர் பதவியை நிரப்ப நடவடிக்கை எடுக்குமாறு சபாநாயகர் ஓம் பிர்லாவுக்கு எதிர்கட்சிகள் பல கடிதங்களை அனுப்பிய நிலையிலும் அவர் கடந்த முறை துணை சபாநாயகரை நியமிக்கவே இல்லை. இந்த முறையும் அந்த பதவி இன்னமும் காலியா தான் இருக்கு. அந்த பதவி எதிர்கட்சிகளுக்கு போயிடக்கூடாதுன்னு பாஜகவுக்கு அவ்வளவு விசுவாசமா இருக்காரு ஓம் பிர்லா. இது அப்பட்டமான அரசியலமைப்பு சட்டத்தை மீறும் செயல். நாடாளுமன்ற பாதுகாப்பு இவர் பொறுப்புல இருக்கும்போது சந்தி சிரிச்சது. அவை நடக்கும் போதே ரெண்டு பேர் கேஷுவலா உள்ள ஏறி குதிச்சு வண்ண புகை குண்டுகளை வீசி அவைக்குள்ளேயே ஹோலி கொண்டாடினாங்க. இவர் வழக்கம் போல சிரிச்சுக்கிட்டே அதை கடந்து போயிட்டாரு. பார்ப்பன அதிகாரம் நிலவும் RSSக்கு கும்பிடு போட்டு பாஜகவுக்கு அடிமை வேலைகள் செஞ்சு பதவிகளுக்கு வந்துட்டாலும் ஓம் பிர்லாவோட உயர் சாதி பாசம் சபாநாயகர் ஆன பிறகும் தொடர்ந்துச்சு. சபாநாயகர் ஆன பிறகு ராஜஸ்தான் போய் பிராமண மகாசபை கூட்டத்தில் கலந்துகிட்டவர் மற்ற சமூகத்தினரின் முன்னேற்றத்திற்காக எப்போதும் உழைக்கும் சமூகம் தான் பிராமண சமுதாயம், நாட்டுக்கே வழிகாட்டிய சமுதாயம் பிராமண சமுதாயம், பிராமணர்கள் பிறப்பிலேயே மற்றவர்களை விட உயர்ந்தவர்கள்னு பேசினார். இவ்வளவு சாதி பாசம் அடிமை மனப்பான்மையோடு இருப்பவர் எப்படி நாடாளுமன்றத்தில் எல்லா மதம் சாதிகளையும் சரிசமமா நடத்தி மக்கள் பணி செய்வாரு? இஸ்லாமிய எம்பி டேனிஷ் அலியை பாஜக எம்பி ரமேஷ் பிதூரி அவர் சார்ந்த மதத்தை குறிப்பிட்டு தீவிரவாதிங்கிற அர்த்தம் தர வார்த்தைகளை சொல்லி கோஷம் போட்டப்ப இந்த ஓம் பிர்லா தான் வாயை மூடிக்கிட்டு அமைதியா வேடிக்கை பார்த்தாரு. போன முறை இவர் modi க்கும் பாஜக RSS அமைப்புகளுக்கும் அடிச்ச ஜிங்சாங் ஜால்ராவால தான் இப்ப ரெண்டாவது முறையும் இவருக்கே சபாநாயகர் பதவி கொடுக்கப்பட்டிருக்கு. மீண்டும் ரெண்டாவது முறை சபாநாயகர் ஆனவர் பதவியேற்ற முதல் நாளே 49 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த எமர்ஜென்சிக்கு இப்ப வருத்தம் தெரிவிச்சாரு. modi இந்திரா காந்தி கொண்டு வந்த எமர்ஜென்சியை விமர்சனம் செய்யறதுல ஒரு காரணம் இருக்கு. எதை வச்சு அரசியல் பண்ணலாம்னு அவர் காத்துக்கிட்டு இருக்காரு. ஆனா ஓம் பிர்லாவுக்கு அப்படியான தேவைகள் இருக்கக்கூடாது. ஆனாலும் அவர் புதிய நாடாளுமன்றம் கூடின முதல் நாளே எமர்ஜென்சியையும் அவசர நிலைக்கு எதிரான தீர்மானத்தையும் வாசிச்சு அதன் கொடுமைகளை நினைவு கூற ஒரு நிமிடம் மௌனத்தை கடைபிடிக்குமாறு உறுப்பினர்களுக்கு கேட்டுக்கிட்டாரு. இது வெளிப்படையா தனக்கு இரண்டாவது முறை பதவி கொடுக்கப்பட்டதுக்கான விசுவாசத்தை முதல் நாளே சபாநாயகர் பாஜகவுக்கு காட்டினதை தான் வெளிப்படுத்துச்சு. பாஜக உறுப்பினர்கள் பதவியேற்கும் போது ஜெய் ஹிந்து ராஷ்டிரா, ஜெய் நரேந்திர modi, ஜெய் ஹெட்கேவர்னு கோஷம் போட்டாங்க. அதுக்கெல்லாம் அமைதியா வேடிக்கை பார்த்தவர் காங்கிரஸ் எம்பி சசி தரூர் பதவியேற்கும் போது ஜெய் சம்விதான், அதாவது அரசியலமைப்பு சட்டத்துக்கு ஜெய்னு சொன்னதுக்கு கோபம் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாரு. அப்ப இவரு அரசியலமைப்பு காப்பாத்த வந்தாரா இல்ல இந்து ராஷ்டிரத்தை கட்டமைக்க வந்தாரா? ராகுல் காந்தி பேசும் போதெல்லாம் இஞ்சி தின்ன மாதிரியே மூஞ்சியை வச்சுக்கிட்டு இருந்தவர் modi amitshah பேச ஆரம்பிச்சதும் MS Bhaskar மாதிரி வழிய ஆரம்பிச்சிட்டாரு. மக்களவைக்கான நடைமுறை விதிகள் 180 படி சபாநாயகர் அவதூறான அல்லது அநாகரிகமான அல்லது பாராளுமன்றத்திற்கு விரோதமான கண்ணியமற்ற வார்த்தைகளை அவை குறிப்பிலிருந்து நீக்கலாம். ஆனா இந்த அறிவாளி எதையெல்லாம் நீக்கினார் தெரியுமா? ராகுல் காந்தி பேசும்போது உச்சரிச்ச பாஜக, பிரதமர் modi, RSS மாதிரியான வார்த்தைகளை அவை குறிப்பிலிருந்து நீக்கியிருக்காரு. அதே மாதிரி ராகுல் காந்தி கை கொடுக்கும் போது கடப்பாறை மாதிரி நின்னவர் modi யை பார்த்ததும் வளைஞ்சு குழஞ்சு கீழே விழவே போயிட்டாரு. இதெல்லாம் ஒரு சபாநாயகர் பண்ற வேலையே கிடையாது. ஆனா ஓம் பிர்லா கடந்த காலங்கள்ல சபாநாயகருக்கான சம்பளத்தை வாங்கிட்டு இந்த வேலையை தான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வர்றாரு. ஓம் பிர்லா என்ற மனிதர் modi காலடியில மட்டும்தான் விழல, மத்தபடி தன்னோட விசுவாசத்தை எல்லா வகையிலையும் காட்டினாரு. நாடாளுமன்றத்துக்குள்ள இந்த கூத்துனா நாடாளுமன்றத்துக்கு வெளியேயும் ஓம் பிர்லாவின் அரசியல் வாழ்க்கை ஏகப்பட்ட சர்ச்சைகள் நிரம்பியதுதான். ஓம் பிர்லா அமிதா பிர்லா தம்பதிக்கு அகன்ஷா, அஞ்சலின்னு 2 மகள்கள் இருக்காங்க. அதுல அஞ்சலி பிர்லா 2019க்கு முன்னாடி வரைக்கும் ஒரு மாடலா இருந்தாங்க. ஆனா திடீர்னு மாடலிங்கை கைவிட்ட அஞ்சலி பிர்லா 2019 முதல் முறையா ஐபிஎஸ் ஐஏஎஸ் பணிகளுக்கான யூபிஎஸ்சி தேர்வு எழுதி முதல் முயற்சியிலேயே பாஸ் ஆகி இப்ப ஐஏஎஸ் அதிகாரி ஆயிட்டாங்க. யூபிஎஸ்சி எக்ஸாம் கிளியர் பண்ண நம்ம பசங்க தலைகீழ நின்று தண்ணி குடிக்கிறாங்க. இந்தியாவிலேயே அதுதான் கஷ்டமான தேர்வுன்னு சொல்லப்படுது. எந்நேரமும் புக்கும் கையுமா இருக்கிற நம்ம பசங்களே ரெண்டாவது மூணாவது அட்டம்ப்ட்ல தான் பாஸ் ஆக முழு நேரம் மாடலா இருந்த அஞ்சலி பிர்லா திடீர் முடிவெடுத்து முதல் அட்டம்ப்ட்லேயே ஐஏஎஸ் அதிகாரியானது பெரும் சர்ச்சையானுச்சு. நாட்டு மக்கள் மீது என் தந்தை கொண்டிருக்கும் அர்ப்பணிப்பை எப்போதும் பார்த்து வந்ததால் இந்த சமுதாயத்துக்கு ஏதாவது செய்ய சிவில் சேவையில் சேர்ந்தேன்னு அஞ்சலி பிர்லா சொல்றாங்க. நாடாளுமன்றத்துல எதிர்கட்சிகளை அடக்கி ஒடுக்கி பாஜக அடியாள் மாதிரி செயல்படும் ஓம் பிர்லா நாட்டு மக்களுக்கு என்ன நல்லது செஞ்சாரு? அதை பார்த்து இவங்களும் மக்களுக்கு நல்லது செய்ய வந்தேன்னு சொல்றாங்க. டெல்லி பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கும் ராம்ஜாஸ் கல்லூரியில் பொலிட்டிக்கல் சயின்ஸ் படித்திருக்கிறதா அஞ்சலி பிர்லாவின் சர்டிபிகேட் சொல்லுது. இதே பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சதாதான் மூத்தவர் நரேந்திர modi யும் போலி சர்டிபிகேட் வாங்கி வச்சிருக்காரு. 2019 வரைக்கும் ஓம் பிர்லா மேல ஏகப்பட்ட சொத்து குவிப்பு புகார்கள் இருந்துச்சு. 2003ல இருந்து எம்எல்ஏ எம்பின்னு பதவியில இருக்கிற ஓம் பிர்லா மேல பினாமி பேர்ல கோடிக்கணக்கில் சொத்துக்கள் வாங்கி குவிச்சாருன்னு ராஜஸ்தான் உயர்நீதிமன்றத்துல வழக்கு இருந்துச்சு. ஓம் பிர்லா கிட்ட உதவியாளராக இருந்த மகேந்திர கௌதம்ங்கிறவரு ஓம் பிர்லா பல கோடி ரூபாய் மதிப்புள்ள பினாமி சொத்துக்களை வைத்திருப்பதா வழக்கு போட்டு பல ஆதாரங்களையும் தாக்கல் செஞ்சாரு. தன்னோட சொத்து மதிப்பே 4 கோடி தான்னு தேர்தல் ஆணையத்துல அப்ப சொன்னவரு தன்னோட மகள் திருமணத்தையே 20 கோடி ரூபாய் செலவு பண்ணி செஞ்சாருன்னு புகார் சொல்லப்பட்டுச்சு. புனேவில் உள்ள ஆம்பி பள்ளத்தாக்குல டெஸ்டினேஷன் திருமணமா அவரோட மகள் திருமணம் நடத்தப்பட்டுச்சுன்னும் ராஜஸ்தான்ல இருந்து புனேவுக்கு பிளைட் செலவு, பத்திரிகை, மண்டப செலவுன்னு தனித்தனியா எல்லா விவரங்களையும் அந்த மனுவுல அவர் குறிப்பிட்டிருந்தார். அவர் பினாமி பேர்ல ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலம் வாங்கப்பட்டிருக்கு. தன்னிடம் உள்ள கருப்பு பணத்தை வெள்ளையா மாத்துறதுக்காக தனக்கு தெரிந்த பலருக்கு பணத்தை கொடுத்து அந்த பணத்தை காசோலைகள் மூலமா பரிசா திரும்ப பெற்றதாகவும் புகார் பதிவு செய்யப்பட்டுச்சு. பரிசா மட்டும் 11 கோடி ரொக்கம் மற்றும் பல லட்சம் மதிப்புள்ள நகைகளை பெற்றதா இவரோட பினாமிகள் யார் யாருன்னு பெயர்களோட அந்த வழக்குல மனு தாக்கல் செய்யப்பட்டுச்சு. வழக்கு நடக்கும் போதே அவரது பிஏவை ஓம் பிர்லா மிரட்டுவதா செய்திகள் வந்தது. தன்னோட உயிருக்கு ஓம் பிர்லாவால ஆபத்து, தனக்கு பாதுகாப்பு அளிக்கப்பட வேணும்னு அவரோட பிஏவும் போலீஸ் கிட்ட புகார் அளிச்சாரு. இவ்வளவு நடந்தும் கடைசியில எந்த முறையான விசாரணையும் இல்லாம அந்த வழக்கையே தள்ளுபடி செஞ்சுச்சு ராஜஸ்தான் நீதிமன்றம். இந்தியாவோட அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கும் பெரிய பொறுப்புகள்ல ஓம் பிர்லா மாதிரியான ஆட்கள் தான் இப்ப இருக்காங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.